தேர்ந்தெடுக்கும் மனையின் நாற்பது ஆண்டுகால வில்லங்கச் சான்றிதழ் போட்டு பார்த்து அதற்கு முந்தைய ஆவணங்களை நல்ல அனுபவம் வாய்ந்த ஒரு வழக்கறிஞரிடம் ஆய்வு செய்து ஒப்புதலுக்கு பிறகே மனையை வாங்குவது மிகச் சிறப்பு. ஏனென்றால் நம் நாட்டை பொறுத்தவரை நிறைய கோவில் நிலங்கள், அரசாங்க நிலங்கள், தனியார் பொது சேவை டிரஸ்ட் அதை சேர்ந்த நிலங்கள் வெளி மாநிலங்களிலிருந்து மற்றும் வெளிநாடுகளிலிருந்து தொழிற்சாலை தொடங்கி நஷ்டம் அடைந்து, தொழிலாளர் பிரச்சனையினாலோ அல்லது தொழிற்சாலை இருக்கும் பகுதியில் மக்கள் ஏதாவது ஒரு காரணத்திற்காக போராட்டம் எதிர்ப்பு தெரிவித்து அந்த தொழிற்சாலை மூடப்பட்டு, அந்த தொழிற்சாலைக்கு சொந்தமான காலி இடங்கள் கவனிப்பாரற்று இருக்கும். அந்த நிறுவனம் நிறைய பகுதிகளில் நிலத்தின் மீது முதலீடு செய்திருப்பார்கள். நீண்ட நாட்களாக அந்த மாதிரியான இடங்கள் மேற்பார்வை இல்லாமல் இருக்கும். இது போன்ற நிறைய வகையான உரிமை நிலங்கள் லட்சக்கணக்கான ஏக்கராக்களில் நமது நாடு முழுவதும் இருக்கிறது.